ஸ்ரீ திருநாவுக்கரசு அவர்களுக்கும் மற்றும் ஆய்வில் பங்கேற்ற ஆய்வாளர்கள் அனைவருக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த தமிழக மக்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நண்டிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் லயோலோ கல்லூரி முன்னாள் மாணவர்கள் உருவாக்கிய ஐபிடிஎஸ் மக்களை ஆய்வது மக்களுக்காகவே என்ற நோக்கத்துடன் தமிழக மக்களை மையப்படுத்திய பல்வேறு துறைகளை சார்ந்த ஆய்வுகளையும் பரப்புரைகளையும் பயிலரங்குகளையும் இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் நிறுவனம் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது மக்கள் உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை ஆய்வு பூர்வமாக அறிந்து செயல்பூர்வமாக திட்டங்களை முன்னெடுத்துச் செல்லும் முயற்சியில் இரண்டாயிரத்தி இரண்டில் தொடங்கி இதுவரை தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பயணம் செய்து ஐபிடிஎஸ் நிறுவனம் அரசியல் தேர்தல் தொடர்பான இதுவரை அறுபத்தோரு கலாய்வுகளை துல்லியமாக நடத்தியுள்ளது தமிழகம் மற்றும் புதுவையில் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் தொடக்க நிலை பண்பாட்டு அரசியல் சூழலில் பல்வேறு பரிணாமங்களையும் தொடர்ந்து நாங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறோம் கலவ ஆய்வுகள் முடிவுகளை பார்க்கின்ற பொழுது வரவேற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் பெறுவாயில் தமிழகத்தின் தற்போதைய அரசியல் நிலவரத்தை தீர்மானிக்கும் காரணிகளையும் அவற்றின் கூட்டு செயற்பாட்டையும் கணிக்க மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி முதல் ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியிலும் அரசியல் கலாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டதில் முன்னாள் லயோலோ கல்லூரி மாணவரும் இந்திய அரசியல் ஜனநாயகத்தில் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களின் நேரடி வழிகாட்டுதலின்படி எண்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு பேர் பங்கேற்றிருந்த ஆய்வில் ஆய்வாளர்கள் உதவியாளர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் பயிற்சி பெற்ற பெண்கள் இளைஞர்கள் கலந்து கொண்டு அனைத்து பகுதிகளிலும் நாங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறோம் பங்கேற்றோரின் பின்னணிகளை பார்க்கின்ற பொழுது கள ஆய்வு நடத்தப்பட்ட இடங்களில் ஐம்பத்தி நான்கு புள்ளி எட்டு சதவீதம் நகரம் சார்ந்த பகுதிகள் பங்கேற்றோரில் ஆண்கள் முப்பது சதவீதமும் பெண்கள் மிக அதிகம் அதாவது முப்பத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீதம் பெண்களும்

நாற்பது புள்ளி மூணு சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இதில் பங்கேற்றிருக்கின்றார்கள் மத ரீதியாக பார்க்கின்ற பொழுது எண்பத்தி ஒரு புள்ளி ஏழு சதவீதம் இந்து மதத்தை சார்ந்தவர்களும் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் பத்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதமும் இஸ்லாமியர்கள் ஏழு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதமும் இதில் பங்கேற்றிருக்கின்றார்கள் கல்வியை பொருத்தமற்றில் பார்க்கின்ற பொழுது நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்துள்ளவர்கள் படிக்காதவர்கள் பதினெட்டு புள்ளி நான்கு சதவீதம் ஐந்தாம் வகுப்பு படித்தவர்கள் பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதம் உயர்கல்வி கற்றுள்ளவர்கள் பொழுது பதினான்கு புள்ளி நான்கு சதவீதம் இந்த ஆய்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள் தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது கூலி வேலை செய்கின்றவர்கள் இருபத்தி எட்டு புள்ளி மூன்று விழுக்காடும் சொந்த தொழில் செய்கின்றவர்கள் இருபத்தி நான்கு புள்ளி ஒன்று விழுக்காடும் ஏறத்தாழ சம அளவில் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள் தனியார் நிறுவனத்தை சார்ந்தவர்கள் பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதமும் சொந்த விவசாயம் ஒன்பது புள்ளி நான்கு சதவீதமும் அரசு சார்ந்த ஊழியர்கள் மூன்று புள்ளி அஞ்சு சதவீதமும் இல்லத்தை சார்ந்தவர்கள் ரெண்டு புள்ளி நான்கு சதவீதமும் பின்னர் வேலையொற்றோர் வெவ்வேறு உள்ளவங்க பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு புள்ளி ஜீரோ சதவீதமும் இதில் இவற்றில் பதினொன்று புள்ளி எட்டு சதவீதம் ஏதாவது ஒரு அமைப்பிலேயோ இல்லை வேற எதிர்பாரா ஒரு ஒரு நிகழ்ச்சியில சங்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கம் வகிக்கின்றவர்களாக காணப்படுகின்றார்கள் கட்சியை பொறுத்தவரை பார்க்கின்ற பொழுது நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு எந்த கட்சியும் சாராதவர்களும்

உளவியல் அணுகுமுறை இந்த ஆய்விலும் பங்கேற்ற பின்பற்றப்பட்டது மற்றும் சரளமான இயல்பான கருத்து உணர்வு பூர்வமான இணக்கமான பெரும் பதினோரு கல்விகள் இந்த ஆய்விலே கேட்கப்பட்டிருக்கின்றது அன்புடைய அன்புடைய உடவியர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை உருத்தாக்கி கொண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டிலே தொடங்கி இதுவரை பல்வேறுபட்ட கலாய்வுகளை நான் முன்னெடுத்து மேற்கொண்ட போது ஒவ்வொரு நிகழ்விலும் பங்கேற்று கொண்டு மக்கள் ஆய்வது மக்களுக்காக என்ற நோக்கத்தோடு இந்த ஆய்வு பணிகளை மக்களிடம் பொழுச்சுல்கிற ஊடக நண்பர்கள் பெரும் உதவியும் அன்றி நன்றி தெரிவித்துக்கொண்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த இந்த ஆண்டை அடித்து வைக்கிறேன் இந்த ஆய்வு என்னுடைய கடைசி ஆய்வாக இருக்கும்னு நினைக்கிறேன் அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு நினைக்கிறேன் இந்த ஆய்வு நடுநிலையாகவும் நம்பக தகுந்தவையிலும் மக்களை அணுகி மக்களுக்கான அரசியல் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வு வருகிற ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கப் போகிறது யாருடன் கூட்டி இருக்க போகிறது விஜய் எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்குறார் மற்ற ஏனைய அரசின் செயல்பாடுகள் குறித்த கலாய்வுகள் முன்னெடுக்கப்பட்டது அதன் அடிப்படையில் தரவுகளை உங்களிடம் விளக்க கட்டிருக்கேன் இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் முடித்த பிறகு நிறைய கேள்விகள் கேட்கலாம் பசங்க இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றுள்ளதா ஆம் இருபத்தி ஐந்து சதவீதமும் ஓரளவு சதவீதமும் நிறைவேற்ற நாற்பத்தி ஏழு சதவீதமும் காசோ என்று பதினோரு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று நாளை முக்கிய ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அவருடைய செயல்பாடுகள் குறித்து தமிழக மக்களிடம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிற போது நன்றுங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய முப்பத்தேழு சதமமோம் சரி இல்லைங்கு சொல்லக்கூடிய ஐம்பத்தி நாலு சதவமோ காசோ கருசோல விருப்ப ஒன்பத்தி ஒன்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டதால் பாஜக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி உள்ளதா ஆம் ஐம்பத்தி நாலு சதம் பேர் அதிருப்தி இருக்காங்க இல்லைன்னு சொல்றவங்க பதினாறு சதவீதம் ஓரளவு பத்தொன்பது சதவீதம் காசோ பதினொரு சதவீதம் சொல்லியிருக்காங்க தமிழின் தமிழினின் தமிழை தலை நிமிர தமிழின் பயணம் என்ற தலைப்பில் பாஜக தலைவர் நயனநாயந்தர் அவர்களின் சுற்றுப்பயணம் வாக்காளர்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதா அப்படின்னு கேட்கிற போது ஆமன் சொல்லக்கூடிய ஒன்பது சொல்லவங்க எழுபத்தெட்டு சதவீதம் சொல்லியிருக்காங்க அவருடைய சுற்றுப்பயணம் தமிழ் மக்கள் அண்ணாமலை சென்ற பயணத்திற்கும் இதுக்கும் என்மென் என் மக்களுடைய பயணம் அண்ணாமலைக்கு இயற்கையாக கூடப்பட்ட கூட்டம் இது நயனா அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அதிமுக தொண்டர்கள் சேர்ந்த போது கூட மிகப்பெரிய லெவலே ஒரு வரவேற்போ வாக்களிடம் வாக்களிக்கப்படின்ற உணர்வுகளை தாக்கத்தை கூட ஏற்படாத சூழல் இருப்பதனால இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க எழுபத்தெட்டு எட்டு காசோ பதிமூணு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க அதிமுக பாஜக உருவாதால் இந்த கூட்டணி பொதுவாக்காளர் வாக்காளர் மத்தியில் வரவேற்புள்ளதா அதிமுக பாஜக போன பாராளுமன்றத்தில் உருவாக்கப்படல இந்த பிறகு உருவாகி இருக்குது அதனால இவங்க ஆட்சி மட்டும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறா ஒரு எழுச்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இந்த கூட்டணி பத்தி மக்கள் முதல்ல என்ன பாருன்னு நினைக்கிற கேள்வி கேட்கிற போது வரவேற்பு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு சதவீதமோ இல்லைன்னு சொல்லக்கூடிய நாற்பத்தி ஒன்று சதவீதமோ சொல்லக்கூடிய பத்தொன்பது சதவீதமோ காசு என்று பதிமூணு சொல்ல சொல்லப்பட்டிருக்காங்க விஜயின் தாவக கட்சி எந்த கட்சியின் வாக்களை அதிகம் பிரிக்கிறது முதல் ஐந்து இடத்தை கட்சி என்று பார்க்கிற திமுக முதலிடத்திலும் பிசிக இரண்டாம் இடத்திலும் அதிமுக மூணாம் இடத்திலும் பாஜக பாமக

மறைந்த அம்மையார் செல்வி செல்வி ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுக பொதுச் செயலராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பொறுப்பேற்ற பிறகு கட்சி வளர்ச்சி அணைந்து இருக்கிறான்னு பாக்குற போது அதிமுக தொண்டர்களிடம் கேட்கிற போது இல்லைங்க வளர்ச்சி பெறல அப்படிதான் அதோடு முந்தைய அம்மையார் ஆட்சி நடத்தினதை விட இப்ப ரொம்ப மோசமா இருக்கு ஆ ஆம் வளர்ச்சி பெற்று சொல்லக்கூடிய பாய் சதமோ வளர்ச்சி பெறலைங்க தான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு சதமும் ஓரளவுன்னு சொல்லக்கூடிய பான் காசோ பச்சோ பேர் சொல்லப்பட்டிருக்காங்க திமுகவின் குடும்ப வாரிசு அரசியலை மக்கள் விரும்புகிறார்களா ஆம் இருபத்தொன்பது சதம் இல்லை அறுபது சதவீதம் காசோ பதினோரு சதவீதம் துணை முதலமைச்சர் திரு உதயசார்களின் செயல்பாடுகள் குறித்து மக்களின் கருத்து என்ன நினைக்கிறேன் கேட்குறப்போ நன்று சொல்லக்கூடிய இருபது சதம் மோசம் சொல்லக்கூடிய முப்பத்தி ஒன்பது சதம் ஓரளவு இருபத்தி ரெண்டு சதம் காசோ பதினாங்க தாவே கத்திர திரு விஜய் அவர்களின் அரசியல் நிலைப்பாடு குறித்து மக்களின் பார்வையாக பார்க்கிற போது நன்று சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு சதமோ மோசம் சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஒன்பது சதமோ ஓரளவுன்னு சொல்லக்கூடிய பாஞ்சு சதமும் பச்சமும் சொல்லப்பட்டிருக்காங்க நான்காம் முக்க ஆண்டுகளில் ஆளும் கட்சிக்கு எதிராக சிறந்த கருத்துக்களை பதிவு செய்யும் எதிர்கட்சி தலைவர் வரிசையில் முதல் இடத்தை பிடிக்கும் தலைவர்கள் யார் என்று கேட்கிற போது எதிர்ப்பான கருத்துக்களை இருக்கிற எதிர்கட்சிகளில் சிறந்த செயல்படு கட்சிகளின் உடைய தலைவர்கள் யார் என்று நாலே முக்கிய அலசி பார்க்கிற போது மக்கள் சொல்றது முதலிடத்தில் திரு அண்ணாமலை அவர்களும் இரண்டாம் இடத்தில் சீமான் அவர்களும் மூன்றாம் இடத்தில் விஜய் அவர்களும் நான்காம் இடத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஐந்தாம் இடத்தில் அன்புமணி அவர்களும் இந்த ஐந்து இடத்தை பிடிக்கிறாங்க அடுத்தபடியாக அரசுரை அதிகாரிகளின் செயற்பாடு குறித்து தமிழக மக்களிடம் கேட்டப்பட்ட போது நன்றில் சொல்லக்கூடிய சதமும் மோட் சொல்லக்கூடிய ஐம்பத்தெட்டு சதமும் ஓரளவு சொல்லக்கூடிய பதினெட்டு சதவீதமும் காசோ பத்து பேர் சொல்லப்பட்டிருக்காங்க தமிழகத்தின் புதிய இளம் வாக்காளரை கவரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் வரதிக வரவேற்பு பெற்ற இளம் தலைவர்கள் கிட்டத்தட்ட வருகிற சட்டமன்ற தோரணமாக பாக்குற போது ஒரு கோடியே நாற்பது லட்சம் வாக்காளர்கள் இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட வயதுக்கு உட்பட்ட வாக்காளர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அவர்கள் இளம் வாக்காளர்கள் யாருக்கு அதிக வாக்களிக்க வாய்ப்பு பாக்குற போது முதலிடத்தில் விஜய் அவர்களும் இரண்டாவடத்தில் அண்ணாமலை அவர்களும் மூணாவடத்தில் உதவி அவர்களும் நானது சீமான் அவர்கள் வருகிறார் தமிழகத்தில் இளைஞரிடம் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்த தமிழக அரசு காவல்துறை கட்டுப்படுத்துகிறதா ஆம் பதினெட்டு சதம் இல்லை எழுபத்தி சதம் இந்த இது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குங்க தமிழகம் முழுக்க கிராமங்கள் தோறும் பட்டிகள் தோறும் கஞ்சா வந்து கடுமையாக போதை வந்து உட்பட்டிருக்கு இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த பேட்டியின் மூலமாக இந்த அகலாவின் மூலமாக இந்த தமிழக முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் காவல்துறை கிடுப்படி பிடித்து தமிழகம் முழுக்க இருக்கிற அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கை சினாமல் ஆக்குறது இந்த ஒரு விஷயத்துக்காக தமிழமைச்சர் கருணை காட்டி ஒரு சிறப்பு குழுவை அமைத்து இந்த போதை தடுப்பு பிரிவை அதிக அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு சென்று நடவடிக்கை எடுத்தால் சிறப்பாக இருக்குன்னு நான் தெரிவித்து ஏன்னா ஒட்டுமொத்த மக்களும் அஃபென்ஸ் ஆகிறதுக்கு முதல் காரணமே இந்த போதை தான் தமிழ் முழுக்க நிறைய பெண்கள் நிறைய இடங்களில் ஆய்வு போது என்ன சொல்கிறாங்கன்னா ஐயா ரொம்ப மோசமா இருக்கு கஞ்சா போட்டுறான் என்ன பேசுனா தெரிய மாட்டேது கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறான் அதுக்கடுத்து ரொம்ப மிருகமாக நடக்கிறான்றது நிறைய பதிவுலாம் இருக்கு ஆகவே என்னென்னா தமிழக முதலமைச்சர் வந்து இந்த சிலம இது வந்து இந்த ஆட்சி இல்லை மூணு ஆட்சி இருக்குது அதிமுக திமுக ரெண்டு ஆட்சியிலுமே இந்த போதை கட்டுப்பதில் தடுமா தவறப்பட்டிருக்காங்க ஆகவே தயவு செய்தா இந்த திராவிட கட்சிகள் இந்த போதை விஷயங்களை கொஞ்சம் கட்டுக்குள்ள கொண்டு வந்தால் நாட்டில் அஃபென்ஸ் ஆகிறது நிறுத்தப்படும் ஆகவே இது மிகப்பெரிய ஒரு தாக்கமாக இருக்கு தமிழகத்தில் இது தேர்தல் அரசியல் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் இன்னும் நிறைய அஃபென்ஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இது எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு வருகிற காலங்கட்டிலும் முதலமைச்சர் அவர்கள் விழிப்புணர்வு எடுத்துக்கொண்டு இந்த போதை தடுப்பு பிரிவை இன்னும் விரிவுபடுத்தி புதிய விதமான புத்துணர்வு பெற்று இந்த தமிழகத்தை போதையில்லாத மாநிலமாக உருவாக்கிட வேண்டுமென இந்த எங்கள் ஆய்வின் மூலமாக வேண்டுகோளாக வைக்கப்படுகிறேன் அடுத்தபடியாக சீமானவர்களின் தமிழ் பேச்சு மற்றும் போராட்டங்கள் வரவேற்பு பெற்றுள்ளதா ஆம் வரவேற்பு முப்பது சதவீதமோ வரவேற்புல முப்பது சதவீதமோ ஓரளவு இருபத்தஞ்சு சதவீதமோ காசோ பத்து சொல்லப்பட்டிருக்காங்க அண்ணாமலை அவர்கள் தமிழக நலன் சார்ந்து தனி கட்சி தொடங்கினால் சிறுபான்மையின மக்களிடையே போதிய வரவேற்பு பெற உள்ள பெற்றுள்ளதா அதாவது அண்ணாமலை அவர்கள் ரெண்டு மூன்று மாதங்கள் முன்பு தனி கட்சி வாதங்கள் எழப்பட்ட போது அந்த ஆய்வு எடுக்கப்பட்ட போது இது எப்படி சாதிக்கூடாது இந்து மக்களிடம் கிறிஸ்துவ மக்களிடம் உண்மையை ஒரு ஆதரவு இருக்கு ஏன்னா பாஜக சேர்ந்த தலைவராக இருப்பதால கிறிஸ்டின் முஸ்லீம் மக்களிடம் ஆதரவு இருக்கா இல்லைன்ற ஒரு ஒரு தரவுகள் எடுக்கப்பட்ட போது கிறிஸ்டின் முஸ்லீம் மக்கள் என்ன சொல்றாங்க பாஜக இருக்கிறத விட்டு வெளியில் வந்தால் கூட நாங்கள் ஆதரிப்போம் மக்கள் எடுத்துக்குவோம் பாஜக இருப்போம் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க அப்புறம் போது கிறிஸ்டின் முஸ்லீம் மக்களிடம் வரவேற்பு இருக்கிறது ஆனால் பாஜக இருந்தால் அல்ல பாஜக விட்டு வெளியே வந்தால் அண்ணாமலைக்கு வரவேற்புன்னு அந்த சொல்லப்படுறாங்க அப்படி இருக்கும் வரவேற்பு நாற்பது ஏழு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க வரவேற்புலையும் முப்பது சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க காசோ இருபத்தெண்டு சதவீதம் சொல்லிட்டு இருக்காங்க இந்த கொஸ்டின் எதுக்காக எழுப்பட்டதுனா நாங்கள் ஆய்வு எடுக்கின்ற போது அப்போது பரபரப்பாக தனி கட்சி என்ற ஒரு செய்தி பரவப்பட்டதனால் அது உண்மையிலே எப்படி விஜய்க்கிறாங்க அப்போ எடுத்தோம் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த போன பாட்டில் ஆய்வில் விட்டப்பட்டேன் இந்த ஆய்வில் என்னன்னா எடுக்கிற போது வந்து இந்த அண்ணாமலை பற்றி வந்ததால் இந்த கொஸ்டின் வைக்க வேண்டியதாச்சு இந்துக்கு இந்துக்கு இந்துக்கள் மத்தியில் அவங்களுக்கு பரவாயில்ல வரவேற்பு கிறிஸ்டின் முஸ்லீம் மத்தியில் ஒரு இப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சு வரவேற்பு இருக்கிறது அவர்கள் வரவேற்பு இருக்கிறது பாஜக விட்டு வெளியில் வந்தால் வரவேற்பு இருக்கிறது அவர் தெரியாம போய் பாஜக மாட்டிட்டாங்கிறது மக்களுடைய கருத்தாக இருக்குதா பார்க்கலாம் திரு மு க ஸ்ரீ அவர்கள் இரண்டாயிரத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் முதல்வராக வாய்ப்புள்ளதா ஆம் வாய்ப்பு என்று ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வாய்ப்புள்ள இருபத்தி ஒன்பது விஜய் அவர்களின் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஆம் நாற்பத்தொரு சதவீதம் இல்லை இருபத்தி நான்கு சதவீதம் ஓரளவு இருபத்தேழு சதவீதம் காசோ எட்டு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க பாஜக தலைவர் நயனாராய செயல்பாடு குறித்து கட்சியினர் வரையடைய வரவேற்பு அவர் வந்து போட்டது மிகப்பெரிய தவறுங்க இந்த தேர்தல் நேரத்தில் இப்படி போட்டிருக்க கூடாது அண்ணாமலை தொடர்ந்து இருக்கணும் இப்ப நயனாதன போட்டது மிகப்பெரிய வீழ்ச்சிக நயனாத மோகன் முகத்தை பார்த்து யாரும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க இது ஒரு மாநிலத்துக்கான ஒரு தலைவருக்கான முக பிராந்திய கட்சிகளுக்கான வேல்யூ அப்படின்ற போது பாஜக சரியான நேரத்தில் வளர்க்கிற போது இது எடுத்தது மிகப்பெரிய தவறு இது பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு பாஜக சேர்ந்த தொண்டர்கள் வரவேற்பு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு பதினோரு சதவீதம் வரவேற்கிறாங்க வரவேற்பு அறுபத்தி நான்கு லட்சம் பேர் பாஜக வரவேற்கல நயனாந்தன் இருப்பது பிடிக்காமலே அந்த கட்சி இருப்பதாக நான் பார்க்கப்படுகிறேன் மாநில பொறுப்பாளர்களோ மண்டல பொறுப்பாளர்களோ பூத் லெவலில் சத்திய கேந்திர உறுப்பினர்களோ இல்லை வேற அனைத்து விதமான பொறுப்பாளர்கள் அனைவரும் பெயர் பொறுப்புக்காக இருக்கிற அளவு உணர்வுமாக இருப்பதாக அந்த கட்சி உளவியல் அடிப்படையில் பார்க்கப்படுகிற போது இல்லையாக தெரிகிறது அந்த தொண்டர் மத்தியில் மிகப்பெரிய விரக்தியாக இருப்பதும் தென்படுகிறதா பார்க்கப்படலாம் அதாவது இன்னொரு பாஜக கட்டுப்பாடு அதிமுக அதிமுக பாஜக இருப்பதாக கூட பாஜக தொண்டர்கள் பேசிக் கொள்வதை களத்தில் தென்படுகிறது ஓரளவு சொல்லக்கூடிய எட்டு சதவீதம் காசோ பதினெட்டு சொல்லப்பட்டிருக்காங்க அதுக்கடுத்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு திருமதி பிரேமதா அவர்களின் தலைமையான கட்சி வளர்ச்சியா வளர்ச்சி பத்து சதம் வளர்ச்சியில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஓரளவு அஞ்சு சதவீதம் காசோ பதிமூணு சதவீதம் மக்கள் அதாவது விஜயகாந்த் அவர்கள் இருந்த போது என்ன கட்சி வளர்ச்சி தொண்டர்கள் வரவேற்பு மக்கள் மதின வரவேற்பு அந்த எதிர்பார்ப்பு மறைவிற்கு பிறகு பிரேமதா அவர்கள் கேட்டப்பட்டதுன்னா கேட்டப்படலை ஸோ அந்த கட்சி பத்தோடு பத்து ஒரு கட்சியாக தான் இருக்க ஒழிய ஒரு பேசப்படக்கூடிய அதோட உணர்ச்சி இப்போ லேட்டஸ்டாக அந்த குரு பூஜைன்ற போது அவர் என்ன குரு பூஜை எடுக்கிற போது முத்துராமலிங்க தேவரா ராமானுஜரா ஸோ இப்படி ஒரு ஒரு இப்போ பெரியாருக்காக நூற்றாண்டு இப்போ பிறந்தநாள் விழா அப்படி கொண்டு வர போது அது மாதிரி கொண்டுட்டு இப்போவே குரு பூஜை என்ற விஷயத்தை இதுக்கு தமிழக தலைவர்கள்லாம் போகிறாங்களே இது ஒரு மிகப்பெரிய வெட்கக்கடுன்னு சொல்லப்படுறாங்க இது உண்மையிலே ஒரு நடிகர் அவர் நல்ல மனிதர் இல்லைன்னு சொல்லலை ஆனால் மக்கள் மதியில் இந்த ஒரு பிம்பம் இந்த தேர்தலுக்காக கட்டப்படுற பிம்பமாக மக்கள் பார்க்கப்படுறாங்க இந்த குரு பூஜையை தவிர்த்துக்கு தான் நல்லதாக இருக்கும் தா தேமுதிக ஏன்னா அப்படி ஒன்றும் முத்துராம் தேவர் போலவோ ராமனுஜோ போலவோ இல்லை வந்து மற்ற சுந்தரப்பட்டது பாடப்பட்ட தியாகி போல ஒரு கட்டம் கட்டுவது தவறு ஏன்னு சொல்கிற போது கல்யாணத்தை நடிகராக மட்டும்தான் பாக்குறாங்களே நல்ல மனிதராக பாக்குறாங்க ஆனா குரு பூஜை நடத்துற அளவுக்கு உகந்த ஒரு ஆண்டா கிடையாது இந்த அம்மையா அவர்கள் தன்னுடைய லாபத்திற்காக விஜயகாந்தை அசிங்கப்படுத்துவதாக மக்கள் பார்க்கறாங்க தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசுக்கு எதிரான செயல்பாடு குறித்து என்ன நினைக்கிறீங்க என்று கேட்டபோது நன்றி சொல்லுங்க இருபத்தி அஞ்சு மோசம் சொல்லி நாற்பத்தாறு சதவீதம் பரவாயில்ல இருபது சதவீதம் சொல்லப்படுகிறது இதுல ஒரு விஷயம் என்னன்னா தமிழக முழுக்க கேட்கிற போது திமுக அரசுக்கு எதிர்ப்பான கருத்துக்களையோ போராட்டங்களையோ முன்வைக்காம இந்த நம்ம கிராமத்துக்குள்ள புருஷன் முன்னாடி பிரச்சனை இருக்கும் எப்ப பார்த்தாலும் புருஷன் முன்னாடி ஒண்ணு சேர்வால சேர மாட்டாங்களா இல்ல விவாகரத்து வாங்கிக்க வாங்க மாட்டாங்களா அப்படின்ற கதையில ஓ பி எஸ் தினகரன் சேருவாலும் சேர மாட்டாங்களா சசிகலா மறுபடியும் சேருவாங்க இந்த வட்டத்திற்குள் தான் அரசியல் சென்று இருக்கல மக்களுக்கான அரசியல் இங்க நடக்கல அரசியல் மக்கள் சொல்லணும் அரசியல் என்பது மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனைகளையும் உரிமைகளையும் யார் ஒரு எடுத்து முன்னெடுக்கிறாரோ அதுக்காகத்தான் அரசியல் ஆனால் இங்கே அரசு என்ன எடுக்கிற சொல்கிற போது இவரை குறை சொல்லி விட்டு அவர் ஆட்சிக்கு வருவது அப்போது அவர் கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் பெறுவது அவர் ஆட்சிக்கு வந்து கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் பெறுவது அந்த ரெண்டு திராவிட கட்சி மத்தியில் இதுதான் நடந்துட்டு இருக்கு இந்த மாற்றம் என்று மக்கள் மத்தியில் கிட்டத்தட்ட அதாவது நாற்பத்தஞ்சு வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ள முப்பத்தஞ்சுல ஐம்பது வயசுக்குள்ள வர சட்டமன்ற தேர்தலில்

ஆனால் விஜய் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் அண்ணாமலை இந்த தமிழகத்தை பொறுத்தவரை எடப்பாடி அவர்களுக்கு இந்த தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் கூட்டது முழுக்க செட்டப்பா இருக்கக்கூடிய ஒரு பர்சன் கூட இயற்கையா அதிமுக தொடர்பு வரல அவர் பத்தோடு பத்து ஒரு கட்சியாக எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் பலத்த இயக்கத்தை இன்றைக்கு மண்ணோடு மன்னனை சாய்க்கிற வகையில் ஒரு கட்சியாக இன்றைக்கி செயல்படுத்திக் கொண்டு இருக்கிற இது தொண்டர்களை ஏமாற்றி தன்னை ஏமாற்றி கொண்டு ஆட்சி கொண்ட புகை அனுபவத்தை கற்றுக்கொண்டு மக்கள் மதிலில் பேசப்படுறாங்க அப்படி பார்க்குற போது இந்த நாலே முக்கா ஆண்டுகளாக எடப்பாடி பழைச்சவர்கள் கட்சிக்கு எதிர்ப்பான செயல்படுத்த விட சின்னம் க கட்சி அதுக்கு அடுத்து தினகரன் ஓபிஎஸ் சசிகலா இதுக்குள்ளே இதை சுத்திய அரசியலே அதிமுக போய் கொடுத்து பாமர மக்களும் புரிந்து கொள்றாங்க திமுக ஒரு பெரிய பிளஸ் இதுதான் அதே மாதிரி அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமைய சரியா அதிமுக தொடர்ந்து ஏற்க மாட்டேங்கிறாங்க அதாவது கிராமத்தில் சொல்றாங்கன்னா ஆட்சிக்கு வந்து இவங்க பெருசா செய்ய போறது இல்லைங்க வந்து திருடுதான் போறாங்க அப்படின்னா சேர்ந்து திருடிட்டு போடுதுன்னு அதுக்கு எதுக்கு ஓபிஎஸ் சசிகலா வரானு சொல்றது சமய நோக்கத்திற்காக நாட்டை சீர்படுத்த நோக்கத்துக்காக இது பண்ண கிடையாது அப்படின்ற போது எல்லாம் சேர்ந்த கட்சி எடுத்துகிட்டு போகலாமே அப்படி அந்த அதிமுக தொடர்பில் இருக்காங்க அப்படி இப்போ வேலுமணி கூட பரவாயில்லையா போச்சு கூட நான் அனைவரும் கூட அவர் எல்லாம் அரவணிச்சு போவார் ஆனால் எடப்பாடி சுயநலமாக வந்து கட்சி அளிக்கிறான்றது அந்த அதிமுக தொடர் வந்து பரவலாக பேசப்படுகிறத புரியலாம் இது வந்து எலெக்ஷன் நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்றத்தில் மிகப்பெரிய பாதிப்பு அதிமுக பின்னாடி ஏற்பட்டு மூணாவது போகிற அளவுக்கு ஒரு பெரிய சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்பு இருக்குதா பார்க்கலாம் அப்படியா திமுக அதிமுகவுக்கு மாற்று கட்சியாக வெஜியின் தாவர கட்சி என்று மக்கள் நினைக்கிறார்களா என்று பார்க்கிற போது ஆமன் சொல்லக்கூடிய இருபத்தி ஒன்பது சதம் இல்லைன்னு நாற்பத்தி நாலு சதம் ஓரளவு பதினேழு சதம் காசு பத்து சதவீதம் திமுக மாற்று கட்சியாக பார்க்கல திராவிட தான் பிரிச்சுறாங்க திமுக கூட்டணியுடைய ஓட்டுகள் இன்னைக்கு புரிஞ்சுங்க என்னுடைய ஆய்வு தான் கடைசியா இருக்குன்னு நினைக்கிறேன் அடுத்த கட்ட வேற நகரம் நோக்கி போறேன் அதுல ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன் திமுக கூட்டணிக்கு ஓட்டுகள் பதிமூணு சதவீத வாக்குகள் போகிறது திமுகவில் இருந்து திமுக கூட்டணி இருக்கிற விசிகா ஓட்டு பாதி ஓட்டு தவிர போகுது விஜய் கோன்னு தானா அங்க வந்து இந்த கட்சிகள் இருந்தாலும் ஓட்டு ஷேர் காது அதிமுக ஓட்டுகள் விசிகா ஓட்டுகள் ஆனா இதுல நாம்தல் ஓட்டே போல எல்லாரும் என்ன சொன்னா நாம்தல் ஓட்டு போயிரு கிடையாது ரெண்டாயிரத்தி சட்டம் சட்டமன்றத்தில் திமுக ஆதி மாற்று நோக்கத்துக்கு சீமான ஓட்டு ஒழிய விஜய் குருப்புல இருந்து போல ஏன்னா சீமான் வந்து தமிழ் மொழி தேசியம் அந்த பேச்சுக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு கூட்டம் அந்த கூட்டம் விஜய் கூட்டம் போகிற கூட்டம் விஜய் கூட்டம் வந்து கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லாத முகம் முகத்தை பார்த்து இருக்கிற ஒரு அரசியல் புரிதலாக ஒரு கூட்டம் இந்த கூட்டம் லாங் டைம் பாலிடிக்ஸ்க்கு ஒத்துராது இருபத்தி ஆறு அல்ல முப்பத்தொன்று என்றைக்கும் விஜய் அவர்கள் முதலாம்சர் அவருக்கு வாய்ப்பே இல்லை அதை இன்றைக்கு இந்த நம்பி இருக்கிறவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் இந்த திராவிடங்களை தாண்டி தாவேக்க ஆட்சி பிடிப்பது கடினம் அதே மாதிரி இந்த ரெண்டு கட்சிக்கும் திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்கும் தாவே கட்சி என்று மக்கள் நினைக்கிறார்கள் என்று ஆம் சொல்லுவாங்க இருபத்தொம்போது சதவீதம் இல்லை இன்னும் நாற்பதாயிரம் சதவீதம் பதினே ஓரளவுன்னு பதினேழு சதவீதம் காசோ பத்து இந்த ரெண்டு கட்சி மூணு கட்சியுமே திராவிட சித்தாந்தக்குள்ளே ஓட்டுகளை பிரிச்சுறாங்களே நீட்டை ஆதரிக்கிறாங்களா நீட்டை இவர் ஆதரிக்கிறாங்க இஸோ அகேன்ஸ்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் இல்லை அப்படிங்கிற போது இந்த திராவிட கட்சிக்குள்ளே தான் ஓட் ஷேரிங் ஆகுது ஒழிய மற்றபடி வெளியிலிருந்து வலசாரியுடைய ஓட்டுகள் பெறுவதற்கான சூழ்நிலை தாவேக்காவுக்கு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் ஈஸியாக அதுக்கடுத்து முன்னாள் முதல்வர் திரு எம்ஜிஆருக்கு நிகரான தலைவராக திரு விஜய் அவர் மக்களை பார்க்கிறார்களா என்று பார்க்கிற போது அதுக்கு நிகரான ஆளு இவர் இல்லைங்க அவருடைய காலகட்டங்கள் அவருடைய சூழ்நிலைகள் வேறு இவருடைய சூழ்நிலை வேறு எல்லா தான் இவர் ஒழிய அது கொள்கை கூட்டமாக கோட்பாடுக்காகவோ நாட்டு வளர்ச்சிக்கான கூட்டமா அல்ல இது அரசியல் புரிதல் இல்லாத தொலைநோக்கு பார்வை இல்லாத ஒரு கூட்டமாக இருக்கிறது இந்த கூட்டம் திடீர்னு நிர்வாகம் இல்லாம போயிடும் மழை திடீர்னு வந்து ஆற்றுல போற மாதிரி போற மாதிரி இது ஒரு இந்த எலக்ஷன் காரணம் லாங் டைம் வந்து தாவேக்க தாக்காத கட்சியா தமிழ்நாட்டில் எடுத்துக்கொள்ளலாம் அப்படி பார்க்கிற போது எம்ஜிஆருக்கு நிகரானதாக விஜயை மக்கள் பார்க்கப்படல எம்ஜிஆரையும் இன்றைக்கு பார்க்கறதும் வேறு விஜயை பார்க்கறதும் வேறு அப்படி பார்க்கறது ஆம் என்று சொல்லக்கூடிய பாஞ்சோதா அது கூட குறிப்பாக அதிகமாக விஜய் சார்ந்தப்பட்ட ஆட்கள் தான் சொல்லப்படுறாங்க ஒழிய மற்ற காமெடி பப்ளிக் கேட்குற அப்படி விஜய் பெருசாக தாக்கமெல்லாம் இல்லை ஸோ அப்படி போது பதினஞ்சு சதவீதம் ஆம்னு சொல்லி இல்லைன்னு சொல்லி ஐம்பத்தொம்பது சதவீதம் ஓரளவு சொல்லி பதினேழு சதவீதம் காசு பன்னெண்டு சொல்லப்பட்டிருக்காங்க திராவிட மாடல் என்கிற சொல் தமிழக மக்களும் சென்றுள்ளதா என்று கேட்குற போது நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்க புதிய தலைமுறை திராவிடம் என்னன்னு தெரியல இளைஞர்கள் பெண்கள் குறிப்பா தந்தை பெரியார் பிறந்த ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மற்ற ஏனைய மாவட்டங்களில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களும் இளைஞர்கிட்ட அரசியல் பற்றிய விழிப்புணர்வு மிக குறைவாக இருக்குது திராவிட மாடலை பற்றிய விழிப்புணர்வு கட்சி கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் புரிதல் இருக்க முடிய சாமானிய மக்களுக்கும் சாமானிய இளைஞர் இளம்பெண்களுக்கு புரிதலான குறைவா இருக்கு திராவிடம் சொல் இந்த இது புதிய தலைமுறைக்கான சொல் புரிதல் இல்லாமல் இருக்கிறது அப்படி பார்க்கிறப்ப திராவிட திராவிட என்ற சொல் தமிழக மக்களும்

தொடர்ந்து பாஜகவை எதிர்ப்பு அரசியலை தமிழக மக்கள் மத்தியில் ரசிக முன்வைக்கிறாங்க எப்பவுமே பாஜக தீண்ட தகாத கட்சி பாஜக தமிழர் தகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இது மக்கள் மத்தியில் இரிட்டேட்டாக ஏற்படுது ஸோ அப்படி ஒன்றும் பெருசாக வந்து இதுல ஆம் இருபத்தி மூணு சதவீதம் இல்லை ஐம்பத்தி சதவீதம் ஓரளவு பதினேழு சதவீதம் காசோ இது அரசியலுக்காக சொல்லப்படுறாங்க இவரை அவர் பிடிக்காது அண்டர்ஸ்டாண்டிங் ஏ டீம் பி டீம் சொல்றோம் அதிமுகவும் பாஜக அதிமுகவும் திமுகவும் இரண்டு பேரும் சகசியமாக பாஜக உடன்பாடாக தான் இருக்காங்க சாமானியனுக்கு புரிதலாக அரசியலாக ஆகவே இன்றைய அரசியல் மக்களுக்கு அரசியல் இல்லாம ஒரு மக்கள் முன்னேற்றத்துக்கு அரசியலை முன்வைத்தால் பரவாயில்ல அரசியல் நீங்க நடக்கலாம் எடுத்துக்கலாம் அதுக்கு அதுக்கடுத்தாக திமுக அரசியனுடைய நான்காண்டு அரசியல் செயல்பாடு பார்க்குற போது திருத்தியும் சொல்லக்கூடிய பதினாறு சதவீதம் அதிருப்தியும் சொல்லக்கூடிய நாற்பத்தொம்பது சதவீதம் ஓரளவுன்னு இருபத்தாறு சதவீதம் காசு ஒன்பது சதவீதம் அதாவது அதிமுக ஆட்சி எப்படி அதிருப்தி இருந்தாங்களோ அதே நிலைக்கு தான் இன்னைக்கு இருக்காங்க ஆனா தேர்தல் அரசியல் இது மாறும் எடுத்துக்கலாம் அதிமுகவுடைய அரசியலுடைய செயல்பாடு மோசமா இருக்கு அதே நாலு வருஷம் முன்னாடி ஏடமிக்கிறது அதே பேட்டர்ன் தான் சோ போன ஆட்சியில் என்ன கலெக்ஷன் கரப்ஷன் வாங்கினாங்களோ அதே பேட்டர் தான் இன்னைக்கு வாங்குறாங்க எனக்கு ஒரு கேள்வி ரஷ்யாவா இருபத்தி ஐந்து ஆண்டுகளை அதை பார்த்துட்டு இருக்கேன் இவங்களை மாத்தினா அவங்க சொல்றாங்க அவங்கள மாத்தினா சொல்றாங்க மாற்றமே இங்க உருவாங்க திராவிட ரெண்டு திராவிட மாறி போயிட்டு இருக்கு ஒரு ஆய்வு உள்ளபடியே வருத்தப்படுறேன் கமிஷன் ஆட்சி முதலமைச்சர் இன்றாள் முதல்வர் சொன்னார் முதலமைச்சர் என்ன சொன்னார் இது பேட்டர்ன் இது மக்களுக்கு வியாபாரிகளை வருத்தப்படுறாங்க ரெண்டு ஆட்சியுமே இதே பேட்டர் தாங்க முடியாது முடிக்க இந்த தொழில் அத்தனை பேரும் வருத்தப்படுறாங்க ஆகவே தயவு செஞ்சு இந்த கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் வார்த்தை தமிழ் இருந்து எடுத்து அந்த வார்த்தை இந்த தமிழ்நாட்டு எடுத்துட்டா சிறப்பா இருக்குன்னு சொல்லி பாக்குறேன் அதாவது கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் சிறை என்கிற மசோதாவை தாக்கல் செய்த துணை முதல்வரின் திட்டத்திற்கு வரவேற்புள்ளதா இதை பா பரடுறாங்க ஏன்னா தமிழ்நாடு முழுக்க கடனால் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படி பார்க்கற போது வரவேற்புன்னு சொல்லக்கூடிய அறுபத்தஞ்சு சதவீதம் வரவேற்புன்னு சொல்லக்கூடிய பதிமூணு சதவீதம் ஒரு சொல்லக்கூடிய பதினாலு சதம் காசோ பதினோரு சுல சொல்லப்பட்டிருக்காங்க அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சட்ட உறுப்பினராக வேண்டும் என்று விரும்புகிறார் தமிழகங்கள் மக்கள் ஆமாங்க வெளியிலேயே பேசியிருக்காருங்க இவர் போய் உள்ள சட்டமன்ற கூட புரிய வரும் அந்த சட்டமன்ற பரவ உட்பட்டாலும் தெரிய வரும் அதனால இவர் நாட்கள் சட்டமன்றக்குள்ள போனாங்க அப்போதாங்க இருக்கு சொல்லி மக்களத்துல பரவலா சீமா நாட்ட முறை சட்டமன்ற போன்று விரும்பப்படுறாங்க அப்புறம் மிகவும் அவசியம் சொல்லக்கூடிய அறுத்தொன்பது சதம் தேவையை சொல்லக்கூடிய பதினேழு சதம் காசு பதினாலு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு அதாவது திமுக தலைவர் கலைஞருக்கு பிறகு திரு மு அவர்கள் அதுபோல் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கால் அவருக்கு பிறகு பார்க்கிற போது திமுக அடுத்த இடத்தை பின்பற்றுவதற்கு அதிக தகுதி பெற்றவராக திரு கனிமொழி அவர்கள் நாற்பத்தி ஒன்பது சதவீதமும் உதயநிதி ஸ்டாலின் முப்பத்தி ஆறு சதவீதமும் சபரிசன் பதிமூணு சதவீதமும் காசோ பத்து சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க அதாவது எப்படி புரிந்து எடுத்துக்கணும் முதல்வருக்கு அடுத்தபடியாக அந்த இடத்தை இப்படி இருக்க யார் வரணும் அப்படிங்கற போது முதலமைச்சராகவோ இல்ல தலைவராகவோ யார் வரணும் பார்க்கற போது அந்த திமுக தொண்டர்கள் மத்தியிலே பெரியாசதத்தை உலங்காக இன்னைக்குரியும் கடைபிடிக்கிற கனிமவர்கள் வந்தா சிறப்பா இருக்குன்னு சொல்லி அந்த கட்சி திமுக தொண்டர்கள் மத்தியிலே திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு பிறகு கனிமொழி வரணும் விரும்புறாங்க அதுக்கு அடுத்தபடியாக உதயநிதி கிட்ட தப்பு இல்ல அப்படிங்கறது திமுக தொண்டர்கள் மத்தியிலே பரவலாக இருக்குது வருகிற சட்டமன்ற தேர்தலில் நான்கு போட்டி போட்டி வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிற போது வருகிற சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய அரசியல் சூழ்நிலையின்படி நான்கு அணிகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது பொதுவாக தற்போதைய அரசியல் சூழ்நிலையை உற்று நோக்கும் போது வாக்கள் சிதறும் இதனால் திமுக கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என்பது தவறு திமுக அதிமுக தாவேகா ஆகிய மூன்று கட்சிகளில் திமுக வலுவான கூட்டணியாக காணப்படுகிறது அதிமுக மற்றும் தாவேகா தனித்தனியாக பல பலமான கூட்டணி அமைந்தால் மும்முனை போட்டியாக நிகழும் நாதாக்கா நான்காவது இடத்தை பிடிக்கும் கூட்டணி அமைத்தால் இரண்டாவது இடத்தை பிடிக்க அதிமுகவுடன் கடும் போட்டியாக அதிமுகவுடன் கடும் போட்டியாக இருக்கும் அதாவது கடுமையான கூட்டணி அமைந்தா திமுக அமைஞ்சா அதிமுக திமுக அதிமுக தாவைக்குள்ள போய்ட்டு தான் இருக்க முடியும் தாவே திமுகவுக்கும் தாவேக்க போட்டியே இருக்காது ஏன்னா இந்த ரெண்டு அதிமுக தாவைக்குள்ள போட்டி ஏற்றுறதெல்லாம் இந்த வர சட்டம் தேர்தல் இருக்க முடிய ஆட்சி பிடிப்பது ஏறத்தால கிட்டத்தட்ட திமுக ஊர்ஜம் படுத்து தான் எடுத்துக்கலாம் சோ தாவேக்கா ஆட்சி பிடிக்கிறது வாய்ப்பில்லை அப்படியே ஒரு காலில் அதிமுக தாவேக்கா ரெண்டு பேரும் ஒன்று செஞ்சால் கூட திமுகவுக்கு தான் ப்ளஸ் ஆமிருக்கு ஏன்னால் பாஜக குழு ஏற்றுக்கொண்டாவே ஏற்று அந்த ஓட்டுகள் வராது ஸோ இந்த திமுகவில் இருந்தால் ஓட்டு இப்படி போகுது அந்த ஓட்டுகளை வந்து ஒரு திமுக ஒழுகப்படுத்திட்டாங்கன்னா அந்த ஓட்டுகள் மறுபடியும் போக வாய்ப்பு இருக்குது கிட்டத்தட்ட அதே மாதிரி பாஜக அண்ணாமலை தொடர்றாரா தொடரலையா தொடரலன்னா அவர் சம்மந்தப்பட்ட ஆதரவாளர்கள் எல்லாமே கேள்வி குறிக்கிறார்கள் அபிஜேப்கா